தேசிய முற்போக்கு திராவிட கழக சொந்தங்களுக்கு ஒரு துயர சம்பவம். இன்றைக்கி காலையில் ஒரு எட்டு மணிக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் நமது மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய மாமியார், நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் திருமிகு அன்னியார் அவர்களுடைய தாயார், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட பொருளாளர் அண்ணன் சுதீஷ் அவர்களுடைய தாயாருமான கே அம்சவேணி அம்மையார் அவர்கள் இன்று காலை எட்டு மணி அளவில் உடல் நலக்குறைவு காரணமாகவும் வயது முதிர்வின் காரணமாகவும் சுமார் எண்பத்தி மூன்று வயதில் காலமாயிருக்கிறார். சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலமாக அன்னியார் அவர்கள் மாவட்ட வாரியாக உள்ளம் தேடி இல்லம் நாடிங்கிற ஒரு ஹெட்லைன் வச்சு கேப்டன் ரத யாத்திரை மூலியமாகவும் மக்களை சந்தி சந்திச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது சமீபத்தில் கேப்டனுடைய சகோதரி அவர்கள் மறைவு. இப்போது அது முடிஞ்சு மறுபடியும் பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணி இருக்காங்க. இப்போ இன்றைக்கி காலையில் அன்னியார் அவர்களுடைய தாயார் மறைவாயிருக்காங்க. அவருடைய வயது எண்பத்தி மூணு. ராதா ராமச்சந்திரன் என்கிற ஒரு மகளும் நமது அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அண்ணன் எல் கே சுதீஷ் அவர்களும் மூன்று பிள்ளைகள் உள்ளார்கள். இந்த துயர சம்பவத்துக்கு அப்புறமா நமது அன்னியாருடைய பிரச்சாரம் கால நேரங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு நடைபெறும்னு நினைக்கிறேன். இவர்களது கடைசி மரியாதை, இறுதி மரியாதை வந்து சென்னையில் அவர்களது இல்லத்தில் நடைபெறுகிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக அம்மா கே அம்சவேணி அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.